ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பூண்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். பூண்டுனாலே உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கண்டிப்பா சாப்பிடலாம். இதை இது வந்து பால்ல போட்டோ இல்ல வெறுமையாவே சாப்பிட முடியாது நம்மளால. இதே இது குழம்புல வச்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்ம ஏஜ் பண்ணப்போ இல்ல டெலிவரிக்கு அப்புறம்லாம் வீட்டுல உள்ள பெரியவங்க வந்து நமக்கு கண்டிப்பா செஞ்சு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த பூண்டுல வந்து ரொம்ப ரொம்ப நன்மைகள் இருக்கு. நீங்களும் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. உங்க வீட்டுல உள்ள பசங்களா இருந்தாலும் சரி, பொன் குழந்தைங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இப்பல இருந்தே நீங்க அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இந்த பூண்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம்.
பூண்டு குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேண்டாம். அதில் வந்து கொஞ்சக்கான மஞ்சத்தூள், அப்புறம் திப்பிலி, தேசாரம், அப்புறமாட்டி கொஞ்சக்கான பெருங்காயத்தூள், அப்புறமாட்டி சீரகம், கொஞ்சக்கான மிளகு, இது எல்லாமே எண்ணெய் ஊற்றாமல் ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கருக விட்டுறாதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்துட்டே இருங்க. நல்லா வறுத்தக்கப்புறமாட்டி அதை தனியாக ஒரு இதில் எடுத்து வச்சுக்கோங்க, ஆற வச்சுருங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமாட்டி கடுகு மட்டும் போடுங்க, உளுந்து போட வேண்டாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமாட்டி நீங்கள் வெள்ளைப்பூடு வச்சுருக்கீங்களா, அதை அதில் சேர்த்துருங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கிண்ணம் நிறையா வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். அதை நல்லா வதக்கிட்டே இருங்க. ஒரு பத்து பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் நல்லா அதை வதக்கிட்டே இருங்க. நல்லா வதங்கினக்கப்புறமாட்டி நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருப்போம்ல கத்தரிக்காய், குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, அது நல்லாயிருக்கும். அந்த கத்தரிக்காவை எடுத்து அதில் போடுங்க. தண்ணி இல்லாமல் வெறும் கத்தரிக்காய் மட்டும் போடுங்க. போட்டு அதை அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறமாட்டி இந்த வெள்ளைப்பூடு கத்தரிக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியிலேயே நம்ம கத்தரிக்காய் வெள்ளைப்பூடெல்லாம் வேகணும். அதனால் ந நிறையாவே தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. அப்புறமாட்டி நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து மிக்சியில் சேர்த்துருங்க. அப்புறமாட்டி அது கூடவே ஒரு வத்தல் போட்டுக்கோங்க. வத்தல் போட்டு அதை நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமாட்டி நம்ம கொஞ்ச நேரம் தண்ணியில் வந்து அரிசி ஊற வச்சுருக்கணும். அந்த ஊற வச்ச அரிசியை தண்ணி இல்லாமல் எடுத்து அதையும் போட்டு நல்லா மையாக அரைச்சிருங்க. கொஞ்சம் காணும் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அப்புறமாட்டி இந்த மூடி வச்சதை எடுத்து பாருங்கள். வெள்ளைப்பூடு ஒன்று எடுத்து நல்லா மசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சிருக்கும். அப்போ வெள்ளைப்பூடு கத்திரிக்காய்லாம் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்புறமாட்டி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டு, அதையும் அதில் ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா கிளறி விட்டக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அதையும் கொதிக்க விடுங்க. அந்த மசாலாலாம் ஃபுல்லாக இறங்கட்டும். நல்லா கொதிச்சக்கப்புறமாட்டி நீங்கள் வந்து கொஞ்சம் கான புளி கரைச்சி வச்சுக்கோங்க. அந்த புளி கரைசலையும் அதில் சேர்த்துருங்க. சேர்த்து அதையும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா கிண்டினக்கப்புறமாட்டி தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். கொதிச்சக்கப்புறமாட்டி வெள்ளைப்பூடு குழம்பு வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளைப்பூடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு உங்க குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? Thank you.